வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் சூப்பரான ரெண்டு மாடி வீடு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். பேங்க் லோன் வேணாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் திருச்சி ரோட்டில் உழவர் சந்தை பக்கத்தில் இந்த வீடு வந்து ரெண்டு மாடி வீடாக ரெண்டு போர்ஷனாக வாடகைக்கு விடுற மாதிரி சூப்பராக கட்டியிருக்காங்க. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. Building வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து மாதிரி 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பராக ரெண்டு போர்ஷனாக கட்டியிருக்காங்க. ரெண்டையுமே வந்து நம்ம வாடகைக்கு நம்ம இந்த வீட்டை வாங்கி வாடகைக்கு விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டை வந்து தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். வீடு வந்து முழுக்க முழுக்க ரெசிடென்சி ஏரியா தான் அமைஞ்சிருக்கு. வீட்டுடைய ப்ரைஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு 74 லட்ச ரூபா வீடு விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மேற்கு பார்த்த ஃப்ளாட்டில் நம்ம ராஜநிலைய வீட்டை வந்து டேரெக்டாக வடக்கு பார்த்து திருப்பியிருக்காங்க. கார் பார்க்கிங் இந்த வீட்டுக்கு வந்து சின்னதாக தான் வரும். நம்ம கீழே வந்து ஒரு ஹாலு 16க்கு 16 சைஸில் ஹாலு, கிச்சனும் டைனிங்கு, பெரிய பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். அதே மாதிரி தான் மேலேயும் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் டிட்டோவில் 16க்கு 16 ஒரு ஹாலு, 16க்கு 10 அப்படிங்கிறதுல ஒரு கிச்சனும் டைனிங்கும், ஒரு 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமாக வந்துடும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். நம்ம உழவர் சந்தை பக்கத்தில் கேஆர் நகர், கேஆர் நகர் வாசலே பஸ் நிற்கும். இந்த நம்ம வாசல் இறங்குனீங்கன்னா அதிகபட்சம் நடந்து 5 நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ரெசிடென்சி ஏரியாவில் இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. நம்ம ஒரு சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி தான் இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 74 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடு பிடிச்சிக்கிச்சுன்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ரெண்டு போர்ஷனாக வாங்கி வாடகைக்கு விடணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்ம ரெண்டு போர்ஷன் வாடகைக்கு விடலாம். இல்லை கீழே வந்து நம்ம கீழ் போர்ஷன் நம்ம குடியிருந்துட்டு மேலே வாடகைக்கு விடணும்னு நினச்சாலும் எப்படினாலும் இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும். சூப்பரான ஒரு லொக்கேஷனில் சுற்றி வீடுகள், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா ராயலாக இருக்கும். வீடு பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கும். நல்ல தரமான பொருள் கொண்டு இந்த வீட்டை வந்து நல்லா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து நல்லா தரமாகவே கட்டியிருக்காங்க. தண்ணி வசதி சூப்பராக இருக்கும். சர்வீஸ் எல்லாம் தனித்தனி சர்வீஸ் வந்து நம்ம உங்களுக்கு ரெண்டு வீட்டுக்குமே தனித்தனி சர்வீஸ் வச்சுருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து வீடு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணி நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண வேணுங்கிறவங்க இந்த வீட்டை வந்து தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா கேஆர் நகரில் பெரிய பெரிய விஐபி தான் குடியிருப்பாங்க. அதுவும் பக்கத்து பார்த்திங்கன்னா ரொம்ப பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டு, ஸ்கூலு, காலேஜஸ் நிறையா இருக்குது. நீங்கள் திருச்சி பைபாஸில் வந்து இறங்குனீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு நடந்து 5 நிமிஷம் நடந்து போயிடலாம். அந்தளவுக்கு வீடு ரொம்ப பக்கமாக இருக்கும். வீடு வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் இடம், கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு 1000, ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒரு ஒரு 1000, மொத்தம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா தரமாகவே கட்டியிருக்காங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, மேலே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, இந்த மாதிரி தனித்தனியாக கட்டியிருக்காங்க. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வீடு வந்து பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா வீடு வந்து அந்தளவுக்கு ஒரு ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் கட்டியிருக்காங்க. தரமான வீடு. நீங்கள் வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.